உங்களோட உடம்பு முழுவதும் வானத்தை பார்த்த மாதிரி பாருங்க. இப்படி படுத்திருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு இது பண்ண முடியாது, இப்படி ஒரு கழிச்சு படுப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லைன்னா யாராவது உங்களை உங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் உங்களை டேர்ன் பண்ண சொல்லுங்க. நீங்க இப்படியோ இப்படியோ படுக்கிற மாதிரி பண்ண சொல்லிருங்க. கொஞ்ச நேரம் உங்களை விட சொல்லிருங்க. நீங்க ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிருவீங்க. இப்ப என்ன பண்ணணும்னா அவங்கள நீங்க தூங்குறத டேப் பண்ண சொல்லுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களோட முகத்துக்கு பக்கத்துல நல்லா ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுக்க சொல்லுங்க. இது ஒரு நாள் பண்ணுங்க. ரெண்டாவது நாள் உங்க பாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் இந்த கழுத்துல இருந்து இது வரைக்கும் வீடியோ எடுக்க சொல்லுங்க. கழுத்துக்கு கீழே ரெண்டாவது நாள், மூணாவது நாள் வீடியோ எடுக்க சொல்லுங்க. நாலாவது நாள் ஃபுல் பாடியை வீடியோ எடுக்க சொல்லுங்க, கொஞ்சம் தள்ளி நின்று. இந்த மாதிரி ஒரு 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 வாரம் தொடர்ந்து வீடியோ எடுக்க சொல்லுங்க. அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. பகல் டைம்ல எப்பவெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, யாரும் இல்லாத நேரத்துல அந்த வீடியோவை ப்ளே பண்ணி உங்க உடம்ப நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க. இது வந்து நம்ம முக்கியமா, அதாவது ப்ராக்டிக்கலா பண்ண போறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரையல்.